ஒவ்வொரு நாட்களும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும், எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மாவட்டங்களில் பலத்த மழை எச்சரிக்கை உறுதியாக காத்திருக்கு. ஆகஸ்ட் 20 வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் கண்டிப்பாக இருக்கதாங்க போகுது. மழை குறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். உதாரணமாக நிறைய மாவட்டங்கள் நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டருக்கு மேலான பதிவான மாவட்டங்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிக அளவு நமக்கு மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களும் காத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. முதற்படியாக நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள் தென் மாவட்டங்கள். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கனமழையானது நிச்சயம் பதிவாகும். கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். தென் மாவட்ட பகுதிகளில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறம் பரவலாக நமக்கு தென் மாவட்டங்களில் மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. குறிப்பாக சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லாம் விட்டு விட்டு நமக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதே சமயங்களில் அதிலும் குறிப்பாக நம்ம மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பதிவாகும். எல்லா நாட்களுமே கனமழை வருமானா கண்டிப்பாக கிடையாது. அதாவது சில மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஓரிரு நாட்கள் மட்டுமே நல்ல ஒரு தீவிரமான மழை வரும். அதுவும் குறுகிய நேரம் மழை தான். அது ஒரு நாள் முழுவதும் மழை பொழிவு கூட கிடையாது. 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவு கிடைக்கும். இதுலேயே நமக்கு வந்து போதுமான மழையானது நிச்சயம் பதிவாகிறோம். அடுத்தபடியாக திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரமடையும். பழனி, ஒட்டன்சத்திரம் போன்ற பகுதிகளிலும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்களிலும் அவ்வப்போது நமக்கு பரவலாக இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் உண்டு. பகல் நேரங்கள், மாலை நேரங்களில் வானம் மேகமூட்டங்கள். இரவு நேரம் மழை பொழிவாக திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். தென் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை கூட வரும் நாட்களில் உண்டு. அதிலும் மலைப்பகுதிகள் ரொம்பவே எச்சரிக்கை. மற்ற இடங்களில் மிதமான மழை நிச்சயமாக தொடரும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறில் கனமழை தீவிரம் உண்டு. மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டமும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் தென்காசியில் சில இடங்களில் நமக்கு மிதமான மழை கிடைக்கும். சில இடங்களில் கனமழையும் தீவிரமாக இருக்கும். குறிப்பாக போடிநாயக்கனூர், கம்பம் போன்ற பகுதியில் மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாகும். தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமாகும். எல்லா நேரமே நமக்கு மழை இருக்காது. ஒரு சில மணி நேரங்கள், இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவிலோ சில நேரங்கள் நமக்கு மழை தீவிரம் இருக்கும். ஆனால் குற்றாலம் போன்ற அருவிகளிலும் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து மழை தீவிரமாச்சு அப்படின்னா நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். நீர்வரத்து வந்து அதிகரிக்கும். அதனால ரொம்பவே கவனமாக இருக்கணும். வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் அதிகம். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையானது தீவிரமாகும்.
சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை, பகுதியான கனமழையாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாவிட்டாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு கனமழையும் வட தமிழக உள் மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் தொடர் கனமழை வரும் நாட்களிலும் தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.